அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் சசிகலா, ops மீண்டும் இணைவார்கள். பெங்களூர் புகழேந்தி. அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விசாரித்து வருகிறது. நேற்று அதிமுகவின் தரப்பில் CV Shanmugam மற்றும் 4 கூடுதல் ஜோலிசிட் சென்ட்ரல் போன்றோர்கள் ஆஜராகி அதிமுகவிற்கு ஆதரவான வாதங்களையும் முன்வைத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கிருந்து வெளியேறிய CV Shanmugam அவர்கள் ஆர்டிகல் 17 படி அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிட தேர்தல் ஆணையத்திற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பொறுப்பில் உள்ளது. கட்சிகள் என்ன முடிவெடுத்து அனுப்புகிறதோ அதை ஒப்புக்கொள்வதுதான் தேர்தல் ஆணையத்திற்கு உள்ள ஒரே அதிகாரம் என மீண்டும் தெரிவித்திருந்தார். இதுபோன்ற கருத்துக்களை அவர் ஏற்கனவே பலமுறை தெரிவித்து விட்டார். நேற்று தேர்தல் ஆணையத்தில் ஆஜராகி அவர்கள் தரப்பு வாதத்தை கூறிய பின்பும் இதே கருத்தை மீண்டும் முன்வைத்தார். இன்று பெங்களூர் புகழேந்தி ஆஜரானார். ஆஜராகி அவரது வாதங்களை முன்வைத்துவிட்டு வெளியே வந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் மீண்டும் அதிமுகவில் சசிகலா, ops போன்றோர்கள் இணைக்கப்படுவது உறுதி. நாங்கள் முக்கியமான 2 வாதங்களை முன்வைத்துள்ளோம். ஒன்று, எதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை வழங்கினீர்கள்? எந்த விதியை பின்பற்றினீர்கள்? எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவினுடைய பைலாவையும் பின்பற்றவில்லை. மேலும் அவர் எந்த விதமான சட்ட விதிகளையும் பின்பற்றவில்லை. அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகள் உள்ளது. இந்த பதவியின் அடிப்படையில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் போன்றோர்கள் செயல்படும் பொழுது இணை ஒருங்கிணைப்பாளர் எப்படி ஒருங்கிணைப்பாளரை நீக்க முடியும்? அது கூட பரவாயில்லை. இருவரும் தனித்தனி அணியாக செயல்படும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் எதன் அடிப்படையில் இரட்டை இலை சின்னத்தை வழங்கினீர்கள்? ஒருவேளை நீங்கள் வழங்கியது தவறு என்று பிறகு தீர்ப்பு வரும் பட்சத்தில் ஏற்கனவே நீங்கள் 18வது மக்களவை தேர்தலின் பொழுது அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்கிவிட்டீர்கள். அதனால் அதிமுக 40 இடங்களிலும் தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த தேர்தலை தலைமையேற்று நடத்தியவரே எடப்பாடி பழனிசாமி தான். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த அவமானத்திற்கு யார் பொறுப்பேற்க முடியும்? இதை சரி செய்யக்கூடியது யார்? தேர்தல் ஆணையம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னத்தை ஒதுக்கினார்கள். தேர்தல் ஆணையம் இதற்கு பொறுப்பேற்குமா என்ற வாதத்தை முன்வைத்தேன். இரண்டாவதாக, அதிமுகவின் கட்சி விதிப்படி அதிகாரமிக்க பதவிக்கு வரக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியில் உள்ளவர்கள் பொதுக்குழுவின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அக்கட்சியின் விதி. இது இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு விதி. இதனை எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி இருந்தார். ஆனால் அந்த கட்சி விதியை பின்பற்றாமல் பொதுக்குழுவின் மூலமாக தன்னை பொதுச் செயலாளர் என அறிவித்துக் கொண்டார். மேலும் கட்சியில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என இருவர் இருக்கும் பொழுது இணை ஒருங்கிணைப்பாளர் எப்படி ஒருங்கிணைப்பாளரின் அனுமதி பெறாமல் அவரை நீக்க முடியும்? ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் தான் ஏ ஃபார்ம் we form போன்றவற்றில் கையொப்பம் இட்டுள்ளார்கள். அனைத்து விதமான கட்சியின் நடவடிக்கைகளிலும் இருவரும் தான் கையொப்பம் இட்டுள்ளார்கள். அப்படி இருக்கும் பொழுது இணை ஒருங்கிணைப்பாளரான எடப்பாடி பழனிச்சாமி கையொப்பம் இட்டு OPSஐ நீக்கியது எவ்வாறு செல்லும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளேன். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு கட்சி எங்களிடம் உள்ளது, நிர்வாகி எங்களிடம் உள்ளார்கள், நாங்கள் கட்சியை கைப்பற்றுவோம், சின்னமும் கட்சியும் எங்களுக்குத்தான் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். மேலும் CV Shanmugam தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரமே இல்லை என்று கூறுகிறார். அதிகாரமே தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை என்றால் பின்பு எதற்கு தேர்தல் ஆணையத்தில் அவர் ஆஜராகி பதிலளித்தார்? மேலும் 3 மணி நேரம் அங்கு எதற்காக அமர்ந்திருந்தார்? அதிகாரம்தான் இல்லையே உங்களுக்கு என கூறிவிட்டு செல்ல வேண்டியதுதானே. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்திற்கு கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கான அனைத்து விதமான உரிமையும் உள்ளது. இதே போன்று சின்னத்தை முடக்குவதற்கான அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது. இதை எடப்பாடி பழனிசாமியும் CV சண்முகமும் நன்கு உணர வேண்டும். மேலும் கட்சியை ஒருங்கிணைத்தால் மட்டுமே இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளோம். அதுதான் தீர்ப்பாகவும் வர உள்ளது. அதிமுகவினுடைய கோடான கோடி தொண்டர்களின் எண்ணமும் இதுதான் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.